வணக்கம். 2025 வருஷத்தோட அரசாங்க முடக்கம் இது இன்னமும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஆனா இதனால உண்மையிலே என்னதான் நடக்குது, உங்களுக்கும் எனக்கும் இதனால என்ன பாதிப்பு? வாங்க இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
37, இது வெறும் ஒரு நம்பர் கிடையாது. November 6 2025 கணக்குப்படி அமெரிக்க அரசாங்கம் முடங்கி போய் இன்னையோட 37 நாள் ஆகுது. நினைச்சு பாருங்க, 37 நீண்ட நாட்கள்.
ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்ட் தான். இது அமெரிக்க வரலாற்றிலேயே மிக நீண்ட அரசாங்க முடக்கம். இதோட பாதிப்பு வாஷிங்டன் டிசியோட நிக்கல, இப்போ நாடு முழுக்க ஒவ்வொரு தெருவுலையும் இதோட தாக்கத்தை மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, இந்த அரசியல் இழுபறி நம்மளோட அன்றாட வாழ்க்கைய எப்படியெல்லாம் பாதிக்குதுன்னு பாப்போமா?
1.4 மில்லியன், இதுதான் மத்திய அரசு ஊழியர்கள், கான்ட்ராக்டர்கள்னு சம்பளமே இல்லாம கஷ்டப்படுறவங்களோட எண்ணிக்கை. யோசிச்சு பாருங்க, இத்தனை லட்சம் குடும்பங்கள் இப்போ எவ்ளோ பெரிய பண நெருக்கடியில இருப்பாங்கன்னு.
போக்குவரத்து துறை செயலாளரோட இந்த வார்த்தைகளை கேளுங்க. பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சும் நம்ம சும்மா இருக்க முடியாதுன்னு சொல்றாரு. இது எதுக்குன்னா விமான பயணத்தில் நடக்கிற குழப்பத்தை சுட்டிக்காட்டதான். சம்பளம் வாங்காத TSA ஊழியர்கள், ஏர் டிராபிக் கண்ட்ரோலர்கள், இதனால ஏர்போர்ட்ல ஒரே தாமதம், விமானங்கள் ரத்துன்னு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
இந்த முடக்கத்தோட விளைவுகள் எங்கெல்லாம் பரவி இருக்குன்னு பாருங்க. உணவு உதவி தேவைப்படுற குடும்பங்கள், விமானத்துல போறவங்க, நம்மளோட பொது சுகாதாரம்னு எதுவுமே தப்பல. இது மட்டும் இல்ல, நம்ம பொருளாதாரத்துக்கே வாரத்துக்கு $1 பில்லியன் நஷ்டம் ஏற்படுதாம். அப்பா அப்பா.
நம்ம கண்ணுக்கு தெரியாத ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு துறை, அதாவது குடியேற்ற அமைப்பு. அங்க என்ன நிலைமை? வாங்க பார்க்கலாம்.
இங்கேதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. USCIS, அதாவது குடியேற்ற சேவைகள் முகமை, அப்ளிகேஷன் ஃபீஸ் மூலமா இயங்குறதால அது திறந்திருக்கு. ஆனா அரசாங்க பணத்தை நம்பி இருக்கிற தொழிலாளர் துறை முழுசா மூடியாச்சு. இதனால என்னாச்சு தெரியுமா? வேலை சம்பந்தப்பட்ட மொத்த இமிகிரேஷன் சிஸ்டமும் அப்படியே நின்னு போச்சு.
இந்த படத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். முதல் ஸ்டெப்பான தொழிலாளர் சான்றிதழே கிடைக்காததால H1B மாதிரி புது ஒர்க் விசாக்களுக்கு அப்ளை பண்ற மொத்த ப்ராசஸும் நின்னுடுச்சு. முதல் படியே தாண்ட முடியலன்னா அடுத்த கட்டத்துக்கு எப்படி போக முடியும்?
இதோட நிஜமான பாதிப்பை பாருங்க. ஒரு பக்கம் சட்டப்படியான வழியில வர்றதுக்கான எல்லா கதவுகளும் மூடப்பட்டிருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் அமலாக்க நடவடிக்கைகள் மட்டும் அத்தியாவசியம்னு சொல்லி தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இது எவ்ளோ பெரிய முரண்பாடு!
சரி, இவ்ளோ பெரிய பாதிப்புக்கு காரணம் என்ன? ஏன் இந்த முடக்கம் நடக்குது? எதுக்காக இந்த சண்டை? வாங்க அதுக்குள்ள போவோம்.
பட்ஜெட்ல எதுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுங்கிற ஒரு பெரிய கருத்து வேறுபாடு தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேர். இப்போ ரெண்டு தரப்பு என்ன சொல்றாங்கன்னு நாம நடுநிலையா இருந்து பார்க்கலாம்.
இந்த டேபிள பாருங்க. ரெண்டு கட்சிகளோட பார்வைக்கும் எவ்ளோ வித்தியாசம்னு தெரியும். ஹெல்த் கேர், வரிகள், அரசாங்க செலவுகள்னு எல்லாத்துலயுமே அவங்க பாதை வேற வேற. குறிப்பா அஃபோர்டபுள் கேர் ஆக்ட், அதாவது ACA மானியங்களை நீட்டிக்கணுமா வேண்டாமாங்கிற பிரச்சனை தான் இப்போதைக்கு இந்த முடக்கத்துக்கு உடனடி காரணமா இருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா, ஜனநாயக கட்சியினர் அரசாங்கத்தோட பணத்தை வச்சு சமூக பிரச்சனைகளை தீர்க்கலான்னு நினைக்கிறாங்க. ஆனா குடியரசு கட்சியினரோ செலவுகளை குறைச்சு வரிகளை குறைச்சா பொருளாதாரம் தானா வளரும்னு நம்புறாங்க. இந்த ரெண்டு அடிப்படை வித்தியாசம்தான் இவ்ளோ பெரிய சண்டைக்கு காரணம்.
சரி, இப்போ என்ன நிலைமை? இந்த இழுபறிக்கு ஒரு முடிவு தெரியுதா? பேச்சுவார்த்தை எந்த கட்டத்துல இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த காலவரிசை இந்த அரசியல் சிக்கல் எவ்ளோ ஆழமா இருக்குன்னு காட்டுது. அக்டோபர் 1ஆம் தேதி ஆரம்பிச்ச முடக்கம் இப்ப வரைக்கும் தொடர்ந்துட்டே இருக்கு. எத்தனை தடவை ஓட்டு எடுத்தாலும் எல்லாமே தோல்வியில தான் முடியுது. ஒரு தீர்வுக்கான வழியே கண்ணுக்கு தெரியல.
இதுதான் இப்போதைய நிலைமை. கசப்பான உண்மை. ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கூட இறங்கி வராத வரைக்கும் நாம பார்த்த எல்லா பாதிப்புகளும் இன்னும் மோசமாகிக்கிட்டே தான் போகும். சம்பளம் வரல, ஃப்ளைட் லேட் ஆகுது, இதையெல்லாம் தாண்டி நாம ஒரு முக்கியமான கேள்வியை யோசிக்கணும். இந்த மாதிரி அரசியல் முட்டுக்கட்டையால நம்ம நாட்டுக்கு, நாட்டு மக்களுக்கு, நம்ம ஜனநாயகத்துக்கே ஏற்பட போற நீண்ட கால பாதிப்பு என்னவா இருக்கும்? இது நம்ம எல்லாரும் சேர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆதாரங்களை ஆழமா அலசுற நேரம். இன்னைக்கு November 6, 2025.
ஆமாம்.
அக்டோபர் 1ஆம் தேதி ஆரம்பிச்ச அமெரிக்க அரசாங்க முடக்கம் இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கு. இது அமெரிக்க வரலாற்றிலேயே மிக நீண்ட முடக்கமா மாறி இருக்கு.
ஆமாம், இது உண்மையிலே ஒரு எப்படி சொல்றது, அசாதாரணமான கவலைக்குரிய நிலைமைதான். இதோட தாக்கங்கள் நாடு முழுக்க எல்லா மட்டத்திலையும் தெரியுது.
சரி, இந்த ஆழமான கலந்துரையாடல்ல நீங்க பகிர்ந்துகிட்ட ஆதாரங்கள், செய்திகள், அப்புறம் அந்த அரசியல் பகுப்பாய்வுகள், குடியேற்றம் சம்பந்தமான கேள்விகள், பதில்கள், இது எல்லாம் வச்சு இந்த அரசாங்க முடக்கத்தோட பன்முக விளைவுகளை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
கண்டிப்பா.
இதோட உடனடி தாக்கங்கள் என்ன, இதன் பின்னாடி இருக்கிற அரசியல் முட்டுக்கட்டை என்ன, அப்புறம் இது குடிமக்களையும் குறிப்பா அந்த குடியேற்ற அமைப்புல இருக்கிறவங்களையும் எப்படி பாதிக்குதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
ரொம்ப முக்கியமா நாம இந்த முடக்கத்தோட மனித தாக்கம் அதுல இருந்து ஆரம்பிக்கிறது அவசியம்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. சுமார் 1.4 மில்லியன் கூட்டாட்சி ஊழியர்கள், அதாவது சம்பளத்தோட லீவ்ல அனுப்புனவங்க, அப்புறம் சம்பளம் இல்லாம வேலை செய்யற அத்தியாவசிய பணியாளர்கள், இவங்க பல வாரமா சம்பளம் வாங்கலைன்னு உங்க ஆதாரங்கள்ல தெளிவா தெரியுது.
ஆமா, அது மட்டும் இல்லாம இந்த கூட்டாட்சி அரசாங்கத்தை நம்பி இருக்கிற ஒப்பந்ததாரர்களுக்கு அப்புறமா சம்பளம் கிடைக்குமாங்கிறது கூட உறுதி இல்ல. இது லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு எவ்ளோ பெரிய நிதி சுமையா இருக்கும்.
இது வெறும் சம்பள பிரச்சனை மட்டும் இல்ல, அன்றாட வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியும் இது பாதிக்குது. இப்ப பயணத்தையே எடுத்துக்கோங்களேன். விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள், அதாவது ATC, அப்புறம் TSA பணியாளர்கள் பற்றாக்குறையால விமான நிலையங்கள்ல பெரிய குழப்பம்.
உங்க ஆதாரங்கள்ல கூட ஹியூஸ்டன் ஏர்போர்ட் மாதிரி இடங்கள்ல செக்யூரிட்டி செக்குக்கு 3 மணி நேரம் வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருக்கலாம்னு எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க.
அப்படியா? 3 மணி நேரமா?
ஆமா. பல விமான தாமதங்கள், ரத்துகள், இது ஒரு சங்கிலி தொடர் விளைவு மாதிரி. இதோட சேர்த்து தேசிய பூங்காக்கள், ஸ்மித்சோனியன் மியூசியம்ஸ் இதெல்லாம் கூட மூடி இருக்கு.
உணவு பாதுகாப்பு பத்தியும் தீவிரமான கவலைகள் இருக்குன்னு தெரியுது. இந்த ஸ்னாப் திட்டம், அதாவது உணவு முத்திரைகள்னு சொல்றோம்ல.
ஆமா, ஃபுட் ஸ்டாம்ப்ஸ்.
அது குறைந்த வருமான குடும்பங்களுக்கு உணவு வாங்க உதவுற திட்டம். அதுக்கு நவம்பர் மாசத்துக்கு ஒரு தற்காலிக ஏற்பாட்டால பாதிதான் நிதி கிடைச்சிருக்கு.
ஆமா, பகுதியாதான்.
ஒருவேளை டிசம்பர்லயும் முடக்கம் தொடர்ந்தா என்ன ஆகும்னே தெரியல. அப்புறம் இந்த ஹெட் ஸ்டார்ட்னு ஒரு ஆரம்ப கல்வி திட்டம் இருக்கே, அதில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு சேவை கிடைக்காம போற ஆபத்து இருக்குன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது.
பொருளாதார ரீதியாவும் இதோட தாக்கம் ரொம்ப கடுமையா இருக்கு. ஒவ்வொரு வாரமும் நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது GDP, 0.1%ல இருந்து 0.2% வரைக்கும் குறையுதாம்.
ஓ.
பயணத்துறை மட்டும் வாரத்துக்கு சுமார் $1 பில்லியன் இழப்பை சந்திக்குதுன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது. அது மட்டும் இல்ல, சிறு வணிக நிறுவனம் SBA புதுசா கடன் கொடுக்கறத நிறுத்திட்டாங்க.
அடக்கடவுளே.
இதனால பில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள நிதி உதவி சிறு வணிகங்களுக்கு கிடைக்காம தேங்கி கிடக்குது. சுகாதாரம் பாதுகாப்புலயும் சிக்கல்கள் இருக்கு. FDAவோட உணவு பாதுகாப்பு ஆய்வுகள் குறைஞ்சிருக்கு. CDC காய்ச்சல், COVID-19 மாதிரி நோய்களை கண்காணிக்கிற வேலையை குறைச்சிருக்காங்க.
இவ்வளவு பரவலான தீவிரமான பாதிப்புகளை ஏற்படுத்துற இந்த நிலைமைக்கு காரணம் என்ன? ஏன் அரசாங்கத்தால தொடர்ந்து செயல்பட முடியல? இந்த அரசியல் முட்டுக்கட்டைக்கு என்ன பின்னணி?
அதாவது காங்கிரஸ் அவங்களால நிறைவேற்ற முடியல. அதுதான்.
சரி.
ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்தாலும் பல தடவை ஓட்டெடுப்பு தோல்வி அடைஞ்சிருக்கு. உங்க ஆதாரங்களின்படி குடியரசு கட்சியினர் நாளைக்கு, அதாவது நவம்பர் 7, மறுபடியும் ஒரு மசோதாவை ஓட்டெடுப்புக்கு கொண்டு வர போறாங்களாம். ஆனா இதே மாதிரி முயற்சி இதுக்கு முன்னாடி 14 தடவை தோல்வி அடைஞ்சிருக்கு.
14 முறையா? அப்போ என்னதான் பிரச்சனை? ரெண்டு தரப்புக்கும் இடையில எதுல உடன்பாடு வரல?
இப்போதைக்கு உடனடி பிரச்சனை சுகாதார மானியங்கள் சம்பந்தப்பட்டது. குறிப்பா இந்த மலிவு விலை பராமரிப்பு சட்டம், ACA இருக்குல்ல?
ஆமாம், ஒபாமா கேர்.
ஆமா, மக்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் வாங்க உதவுற திட்டம். அதுக்கு கீழே கொடுக்கிற மேம்படுத்தப்பட்ட வரி சலுகைகள் 2025 கடைசியில காலாவதியாகுது. இத இறுதி நிதி ஒப்பந்தத்துல நிரந்தரமா சேர்க்கணும்னு ஜனநாயக கட்சியினர் கேக்குறாங்க.
ஓகே.
ஆனா குடியரசு கட்சியினர் என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல எந்த புது கொள்கை மாற்றமும் இல்லாத ஒரு சுத்தமான குறுகிய கால நிதி மசோதாவை நிறைவேற்றணும்னு சொல்றாங்க.
இந்த கொள்கை வேறுபாடுகளை அப்புறமா தனியா பேசிக்கலாம்னு அவங்க நிலைப்பாடு.
நீங்க சொல்றத பார்த்தா இது வெறும் ஏசிஏ மானியங்கள் பத்தின பிரச்சனை மட்டும் இல்ல போல. இது அரசாங்கத்தோட நிதி ஒதுக்கீடு, அதோட பங்கு, முன்னுரிமைகள் பத்தின ஒரு பெரிய சித்தாந்த போராட்டத்தோட வெளிப்பாடு மாதிரி தெரியுதே.
ஆமா, உங்க ஆதாரங்கள்ல இருக்கிற ஜனநாயக கட்சி, குடியரசு கட்சியோட பெரிய பட்ஜெட் திட்டங்கள் பத்தி கொஞ்சம் பேசலாமா? அவங்களோட அடிப்படை அணுகுமுறைகள்ல என்ன வேறுபாடுகள் இருக்கு? நிச்சயமா. இத ஒரு பெரிய படமா பாக்குறது முக்கியம். ஜனநாயக கட்சியோட திட்டங்களை பாத்தீங்கன்னா, அவங்க பொதுவா சமூக நலத்திட்டங்கள், கல்வி, உள்கட்டமைப்பு மேம்பாடு, அப்புறம் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ற முயற்சிகள்ல அதிகமா முதலீடு செய்யணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு தேவையான பணத்தை பெரும்பாலும் வசதியானவங்க, பெரிய கம்பெனிகள் மேல வரியை அதிகமாக்கி வாங்கலாம்னு அவங்க சொல்றாங்க. சரி, அப்ப குடியரசு கட்சியோட அணுகுமுறை இதுக்கு எப்படி மாறுபடுது? குடியரசு கட்சியினரோட பார்வை இதுக்கு நேர் எதிரா இருக்கு. அவங்க அரசாங்க செலவுகளை ஒட்டுமொத்தமா குறைக்கணும்னு நினைக்கிறாங்க, குறிப்பா பாதுகாப்பு துறை இல்லாத மத்த துறைகள்ல. ஆனா அதே சமயம் பாதுகாப்புக்கும் எல்லை பாதுகாப்புக்கும் நிதியை நல்லா அதிகரிக்கணும்னு சொல்றாங்க. ஓஹோ. வரியை பொறுத்த வரைக்கும் 2017ல கொண்டு வந்த வரி குறைப்புகளை நிரந்தரமாக்கணும்னு விரும்புறாங்க. இது அரசாங்க வருவாயை குறைக்கும்னாலும் பொருளாதார வளர்ச்சியை தூண்டும்னு அவங்க வாதம்.
இந்த ரெண்டு வேற வேற அணுகுமுறைக்கு சில உதாரணங்களை உங்க ஆதாரங்கள்ல இருந்து பார்க்கலாமா? உதாரணமா சுகாதாரத்துறையில அவங்க நிலைப்பாடு எப்படி இருக்கு?
சுகாதாரம் ஒரு முக்கியமான போர்க்களம்னே சொல்லலாம். நம்ம ஏற்கனவே பேசின ஏசிஏ மானியங்களை ஜனநாயக கட்சியினர் நிரந்தரமாக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் மெடிகேட், அதாவது குறைந்த வருமானக்காரங்களுக்கான ஹெல்த் திட்டம், அதை பாதுகாக்கவும் விரிவுபடுத்தவும் முயற்சி பண்றாங்க. சில சட்டப்பூர்வ குடியேறிகளுக்கான இன்சூரன்ஸ் தகுதியை மீட்டு தரணும்னு சொல்றாங்க. ஆனா குடியரசு கட்சியினர் ஏசிய மானியங்கள் காலாவதி ஆகட்டும்னு விட்டுட்டு மெடிகேட் திட்டத்துக்கு மத்திய அரசு கொடுக்கிற நிதியை கணிசமா குறைச்சு அத மாநிலங்களுக்கு தொகுப்பு மானியமா, அதாவது பிளாக் கிராண்ட்ஸா மாத்தணும்னு நினைக்கிறாங்க. இல்லனா அந்த உதவி வாங்க வேலை செய்யணும்னு கண்டிஷன் போடணும்னு சொல்றாங்க.
இது பெரிய மாற்றமாச்சே.
ஆமா, இந்த மாற்றங்களால சுமார் 1.4 மில்லியன் சட்டப்பூர்வ குடியேறிகள் ஹெல்த் இன்சூரன்ஸை இழக்க நேரிடலாம்னு சில பகுப்பாய்வுகள் சொல்லுது. இது உங்க ஆதாரங்கள்ல இருக்கிற ஒரு டேட்டா.
வரி கொள்கைகள்ல உள்ள வேறுபாடுகள் பத்தி?
ஜனநாயக கட்சியினர் பணக்காரங்க, பெரிய கம்பெனிகள் யூஸ் பண்ற வரிச்சலுகைகள், ஓட்டைகளை மூடி அதிக வருமானம் ஈட்ட நினைக்கிறாங்க. ஆனா குடியரசு கட்சியினரோ 2017 வரி குறைப்புகளை நிரந்தரமாக்க போராடுறாங்க. இது அடுத்த 10 வருஷத்துல சுமார் $4.2 ட்ரில்லியன் வருவாய் இழப்பை ஏற்படுத்தும்னு கணக்கிட்டு இருக்காங்க.
4 ட்ரில்லியனா?
ஆமாம். அது மட்டும் இல்லாம வரி ஏய்ப்ப கண்காணிக்க IRS, அதாவது உள்நாட்டு வருவாய் சேவைக்கு அதிக நிதி கொடுக்கறத, குறிப்பா அமலாக்க பணிகளுக்கு நிதி ஒதுக்குறத குடியரசு கட்சியினர் ரொம்ப கடுமையா எதிர்க்கிறாங்க.
அரசாங்கத்தோட மத்த செலவின முன்னுரிமைகள்ல அவங்க பார்வை எப்படி வேறுபடுது? இது அரசாங்கத்தோட பங்கு பத்தின அவங்க பார்வை எப்படி காட்டுது?
இங்கதான் அரசாங்கத்தோட அளவு, பங்கு பத்தின அடிப்படை வேறுபாடு தெளிவா தெரியுது. ஜனநாயக கட்சியினர் பாதுகாப்புக்கும் பாதுகாப்பு இல்லாத சமூக திட்டங்களுக்கும் இடையில ஒரு சமநிலை வேணும்னு நினைக்கிறாங்க.
சரி.
ஆனா குடியரசு கட்சியினர் பாதுகாப்பு, எல்லை பாதுகாப்பு, அந்த எல்லை சுவர் நிதி உட்பட அதுக்கெல்லாம் நிதி அதிகமாக்கிட்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிறுவனம் EPA, கல்வித்துறைக்கான நிதி டைட்டில் 1 மாதிரி திட்டங்கள், ஏழை குடும்பங்களுக்கான எரிசக்தி உதவி திட்டம் LIHEP, snap உணவு முத்திரை திட்டம் அதுக்கு வேலை செய்யணும்னு கண்டிஷன்ஸை அதிகமாக்குறது, ஆம்ட்ராக் ரயில் சேவைன்னு பல உள்நாட்டு திட்டங்களுக்கான நிதியை குறைக்க முன்மொழிறாங்க.
EPA நிதி குறைப்பு.
ஆமா, குடியரசுக் கட்சியினர் EPA நிதியை குறைக்கிறது சுற்றுச்சூழல் கட்டுப்பாடுகளை பொருளாதார வளர்ச்சிக்கு தடையா பாக்குற அவங்களோட பெரிய பார்வையை நேரடியா காட்டுது. இது காலநிலை மாற்றம் பத்தின ஜனநாயக கட்சியினரோட அணுகுமுறையிலிருந்து முற்றிலும் வேறையானது.
ஆக இப்போ முடக்கத்துக்கு காரணமா இருக்கிற இந்த ஏசிய மானியங்கள் மேல இருக்கிற சண்டைங்கிறது அரசாங்கம் எவ்வளவு பெருசா இருக்கணும், அதோட முன்னுரிமைகள் என்னவா இருக்கணும், வரிகள் எப்படி இருக்கணுங்கிற ஒரு பெரிய ஆழமான சித்தாந்த போரோட ஒரு சின்ன பகுதி தான் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது வெறுமனே ஒரு குறிப்பிட்ட கொள்கை மேல இருக்கிற கருத்து வேறுபாடு இல்ல. இது நாட்டோட எதிர்காலத்தை பத்தியும் அந்த எதிர்காலத்துக்கு எப்படி நிதியளிக்கிறதுங்கிறத பத்தியும் ரெண்டு முற்றிலும் வேறுபட்ட பார்வைகளோட மோதல்.
அவங்களோட சில கொள்கை இலக்குகளை அடைய குடியரசுக் கட்சியினர் சமரச செயல்முறைன்னு ரீகன்சிலேஷன் ப்ராசஸ் சொல்ற ஒரு நாடாளுமன்ற உத்தியை பயன்படுத்தலாம்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது. இது செனட் சபையில சாதாரண பெரும்பான்மையோட சில நிதி சம்பந்தப்பட்ட மசோதாக்களை நிறைவேற்ற அனுமதிக்கிற ஒரு வழி.
இந்த அரசியல் பட்ஜெட் மோதல்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதோட நேரடி விளைவுகள் என்ன? குறிப்பா உங்க ஆதாரங்கள் அதிகமா பேசுற குடியேற்ற அமைப்பு எப்படி பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு பார்க்கலாம். சரி,
குடியேறிகளுக்கும் குடியேற்ற செயல்முறையில பல்வேறு கட்டங்கள்ல இருக்கிறவங்களுக்கும் இது என்ன அர்த்தம்?
குடியேற்றத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சிக்கலான நிலைமை. சில சேவைகள் நடந்தாலும் பல முக்கியமான செயல்முறைகள் நின்றிருக்கு. இதனால குறிப்பிடத்தக்க தடைகளும் பெரிய நிச்சயமற்ற தன்மையும் உருவாயிருக்கு. இத புரிஞ்சுக்க நாம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, விண்ணப்ப கட்டணங்கள் மூலமா செயல்படுற ஏஜென்சிகளுக்கும் முழுசா மத்திய அரசோட நிதியை நம்பி இருக்கிற ஏஜென்சிகளுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம்.
அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
USCIS, அதாவது அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடியேற்ற சேவைகள் முகமை, இது அதோட செயல்பாடுகளுக்கு பெரும்பாலும் அப்ளிகேஷன் ஃபீஸையே நம்பி இருக்கு. அதனால அது பெரும்பாலும் தொடர்ந்து இயங்குது.
சரி.
அதனால I-40, அதாவது வேலை வாய்ப்பு அடிப்படையிலான பெட்டிஷன், I-485 green card நிலை மாற்ற விண்ணப்பம், குடும்ப அடிப்படையிலான மனுக்கள், EAD வேலை அட்டை, சிட்டிசன்ஷிப் அப்ளிகேஷன்ஸ், இதையெல்லாம் ப்ராசஸ் பண்றது தொடருது. பயோமெட்ரிக்ஸ் அப்பாயின்மெண்ட்ஸ், இன்டர்வியூஸ் இதெல்லாம் கூட பொதுவா நடக்குது.
அப்போ பிரச்சனை இல்லல்ல.
ஒரு சின்ன எச்சரிக்கை இருக்கு.
பேக்ரவுண்ட் செக் மாதிரி சில தேவைகளுக்கு மத்த மூடப்பட்ட அரசாங்க ஏஜென்சிகளை USCIS நம்பி இருக்கிறதால சில தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
ஓஹோ.
அப்புறம் EB2ல இருந்து EB3க்கு உங்க கிரீன் கார்டு அப்ளிகேஷனை மாத்தணும்னா டவுன்கிரேட் பண்ணலாம். ஆனா அதுக்கு தேவையான பெர்ம், அதாவது தொழிலாளர் சான்றிதழ் ஏற்கனவே தொழிலாளர் துறையால அப்ரூவ் ஆகியிருக்கணும்.
அப்படியென்றால் குடியேற்ற செயல்முறைகள்ல முக்கிய தடை எங்கு ஏற்படுது?
முக்கிய தடைக்கல்லாம் இருக்கிறது அமெரிக்க தொழிலாளர் துறை, டிபார்ட்மெண்ட் ஆஃப் லேபர், DOL. இது முழுசா கூட்டாட்சி நிதியில இயங்குறதால இந்த முடக்கத்தால அது முழுமையா மூடப்பட்டிருக்கு.
முழுமையாவா?
ஆமாம், இதோட விளைவு ரொம்ப கடுமையானது. குறிப்பா புதுசா PERM விண்ணப்பங்களை சப்மிட் பண்ணவோ இல்ல பெண்டிங்ல இருக்கிறத ப்ராசஸ் பண்ணவோ முடியாது.
ஐயோ.
PERMங்கிறது ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு தகுதியான அமெரிக்க பணியாளர்கள் இல்லைன்னு சான்றளிக்கிற ஒரு முக்கியமான படி. இது நிறைய வேலைவாய்ப்பு அடிப்படையிலான கிரீன் கார்டுகளுக்கு, அதாவது EB2, EB3க்கு அவசியம்.
சரிதான்.
அதே மாதிரி நிலவும் ஊதிய நிர்ணய கோரிக்கைகள், ப்ரிவேலிங் வேஜ் ரிக்வெஸ்ட்ஸ், அதையும் சப்மிட் பண்ண முடியாது. H1B, H1B1, E3 மாதிரி வேலை விசாக்களுக்கு தேவையான LCA, அதாவது லேபர் கண்டிஷன் அப்ளிகேஷன், அதையும் தொழிலாளர் துறையால இப்ப ப்ராசஸ் பண்ண முடியாது.
LCA கூடவா?
ஆமாம். அப்புறம் எம்ப்ளாயர்ஸ் புதுசா வேலைக்கு சேர்றவங்களோட வேலை தகுதியை செக் பண்ற இ-வெரிஃபை ஆன்லைன் சிஸ்டமும் ஆஃப்லைன்ல இருக்கு.
வெளியுறவுத்துறை, அதாவது வெளிநாடுகள்ல இருக்கிற அமெரிக்க தூதரகங்கள், துணை தூதரகங்களோட நிலைமை என்ன? விசா ஸ்டாம்பிங், இன்டர்வியூஸ்லாம் நடக்குதா?
அமெரிக்க வெளியுறவு துறையோட தூதரகங்கள் பெரும்பாலும் விசா அப்ளிகேஷன் ஃபீஸ் மூலமா செயல்படுறதால அவங்க இப்போதைக்கு தொடர்ந்து இயங்குறாங்க.
ஓ, அப்போ பரவாயில்ல.
அதாவது விசா இன்டர்வியூ, ஸ்டாம்பிங் சேவைகள் தொடருது. ஆனா முடக்கம் ரொம்ப நாள் நீடிச்சா இந்த சேவைகளும் மெதுவாக்கலாம் இல்ல குறைக்கப்படலாம்னு உங்க ஆதாரங்கள் எச்சரிக்குது. அதனால நிலைமையை உன்னிப்பா கவனிக்கணும்.
குடியேற்ற நீதிமன்றங்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு?
குடியேற்ற நீதிமன்றங்களோட செயல்பாடுகள்ல பெரிய பாதிப்பு இருக்கு. தடுப்பு காவல்ல வச்சிருக்கிறவங்களோட வழக்குகள், அதாவது டீடைன்ட் கேசஸ், தொடர்ந்து நடக்குது. ஆனா தடுப்பு காவல்ல இல்லாதவங்களோட நான் டீடைன்ட் கேசஸ் பொதுவா தள்ளி வைக்கப்படுது.
ஓ.
இது ஏற்கனவே 3.4 மில்லியனுக்கும் அதிகமான வழக்குகளோட இருக்கிற பணிச்சுமையை இன்னும் அதிகமாக்குது. இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, தள்ளி வச்சாலும் கோர்ட் சொன்ன மத்த டெட்லைன்ஸை தவறாம ஃபாலோ பண்ணணும்.
அமலாக்க பிரிவுகள், IC, CBP மாதிரி அமைப்புகளோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
குடியேற்றம் மற்றும் சுங்க அமலாக்கம் ICE, சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு CBP, இதெல்லாம் அத்தியாவசிய சேவைகளா கருதப்படுது. அதனால அவங்களோட செயல்பாடுகள், அதாவது கைது, தடுப்பு காவல், வெளியேற்றம், இதெல்லாம் பெரும்பாலும் பாதிக்கப்படாம தொடருது.
சரி.
நாட்டோட நுழைவு துறைமுகங்கள், போர்ட்ஸ் ஆஃப் என்ட்ரி, திறந்திருக்கு. ஆனா ஸ்டாஃப் பற்றாக்குறையால அங்கேயும் தாமதங்கள் ஏற்படலாம்.
ஆஹா, சுருக்கமா சொன்னா, நீங்க கிரீன் கார்டு ப்ராசஸ் ஆரம்பிக்க நினைச்சாலோ, இல்ல புதுசா H1B மாதிரி விசாக்களுக்கு அப்ளை பண்ண தொழிலாளர் துறையோட அனுமதி தேவைப்பட்டாலோ, நீங்க இப்போ சிக்கல்ல மாட்டிக்குவீங்க. ஆனா உங்க அப்ளிகேஷன் ஏற்கனவே USCIS கிட்ட இருந்தா அது மெதுவாகலும் தொடர்ந்து ப்ராசஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அப்படிதானே?
நீங்க சொல்றது முற்றிலும் சரி.
இந்த முடக்கம் குறிப்பா பல வேலைவாய்ப்பு அடிப்படையிலான குடியேற்ற செயல்முறைகளோட ஆரம்ப கட்டத்தை ஸ்தம்பிக்க வச்சிருக்கு. முடக்கம் மாதிரி அசாதாரண சூழ்நிலைகளால, எக்ஸ்ட்ராடினரி சர்க்கம்ஸ்டான்சஸ், H-1B விண்ணப்பத்தை தாமதமா சப்மிட் பண்ண நேர்ந்தா USCIS சில சமயம் கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மை காட்டலாம். ஆனா அதுக்கு வலுவான ஆதாரங்களை சப்மிட் பண்ணணும். கடைசியில அப்ரூவ் ஆன LCA தேவைப்படும்.
சரி.
இந்த இடைப்பட்ட காலத்துல உங்க சட்டப்பூர்வ நிலையை தக்க வச்சுக்க வேற வழிகள் இருக்கான்னு வக்கீலோட ஆலோசிக்கிறது நல்லது.
இந்த சிக்கலான சூழ்நிலையில உங்க ஆதாரங்கள் இருக்கிற வழிகாட்டிகள், கேள்விகள் அண்ட் பதில்கள் அடிப்படையில தனிநபர்கள், அமெரிக்க குடிமகள், Green Card வச்சிருக்கிறவங்க, H-1B visa வச்சிருக்கிறவங்க என்னென்ன விஷயங்களை கவனத்துல கொள்ளணும்? அவங்களுக்கு என்ன நடைமுறை ஆலோசனைகள் இருக்கு?
நிச்சயமா சில முக்கியமான ஆலோசனைகளை தொகுத்து தரலாம். எல்லாருக்கும் பொதுவான ஆலோசனை, அரசாங்க சேவைகள்லையும் பயணத்திலையும் தாமதங்களை எதிர்பாருங்க. அப்ளிகேஷன்ஸ் இல்ல சேவைகளோட ஸ்டேட்டஸ சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் வெப்சைட்ல அப்பப்போ செக் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் முன்னாடியே பிளான் பண்ணுங்க.
சரி.
அமெரிக்க குடிமக்கள் சோஷியல் செக்யூரிட்டி, மெடிக்கேர் பேமெண்ட்ஸ் தொடர்ந்து வரும். ஆனா புது கார்டு வாங்குறது, பெனிஃபிட்ஸ் பத்தின கேள்விகளுக்கு பதில் வாங்குறது மாதிரி சேவைகள் பாதிக்கப்படலாம். இல்ல போன்ல வெயிட்டிங் டைம் ரொம்ப அதிகமா இருக்கலாம். ஏர்போர்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துட்டு போங்க. ஸ்னாப் உணவு உதவி திட்டத்துல இருக்கிற நிச்சயமற்ற தன்மையை மனசுல வச்சுக்கோங்க.
Green Card வச்சிருக்கிறவங்களுக்கு?
Green Card வைத்திருப்பவர்கள், உங்களுக்கு USCIS இல்ல கோர்ட்ல இருந்து ஏதாச்சும் அப்பாயின்மெண்ட், இன்டர்வியூ, பயோமெட்ரிக்ஸ், விசாரணை இருந்தா வேற மாதிரி சொல்லலேனா தவறாம போங்க. அப்ளிகேஷன்ஸ், அப்பீல்ஸ் இதுக்கெல்லாம் டெட்லைன்ஸை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. உங்க Green Card இல்ல மத்த இமிகிரேஷன் டாக்குமெண்ட்ஸை எப்பவும் கையில வச்சுக்கோங்க. ரொம்ப அவசியம் இல்லாத சர்வதேச பயணத்தை பிளான் பண்றதுக்கு முன்னாடி ஒரு இமிகிரேஷன் வக்கீல பார்த்து அட்வைஸ் கேக்குறது நல்லது. ஏன்னா திரும்பி வர்றதுல சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு.
முக்கியமா H-1B visa வச்சிருக்கிறவங்க, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
H-1B visa வைத்திருப்பவர்கள், உங்களுக்கு இப்போ சர்வதேச பயணம் போறதுங்கிறது ரொம்ப ரிஸ்க் நிறைந்தது. ஒரு பக்கம் ஏர்போர்ட் குழப்பங்கள், இன்னொரு பக்கம் இமிகிரேஷன் நிச்சயமற்ற தன்மைகள். தொழிலாளர் துறை மூடி இருக்கிறதால உங்க வேலை பத்தி கேள்வி வரலாம். நாட்டுக்குள்ள திரும்ப வர்றதுல எதிர்பாராத சிக்கல்கள் வரலாம். தூதரகங்கள்ல விசா ஸ்டாம்பிங் தாமதமாகலாம் இல்ல நிறுத்தப்படலாம்.
ஓ, அப்படியா?
அதனால முடிஞ்சா உங்க பயணத்தை தள்ளி போடுறதுதான் புத்திசாலித்தனம். பயணம் தவிர்க்க முடியாததுன்னா கிளம்புறதுக்கு முன்னாடி உங்க இமிகிரேஷன் வக்கீல பார்த்து உங்க நிலைமை, documents, employment verification letter, latest pay slips, approved petition மாதிரி உறுதி செஞ்சுட்டு முழுசா தயாரா போங்க.
தெளிவா புரியுது. ஆக இந்த அரசாங்க முடக்கம்ங்கிறது வாஷிங்டன் டிசியில நடக்கிற ஒரு அரசியல் நாடகம் மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
இது நாடு முழுக்க இருக்கிற சாதாரண மக்களோட சம்பளம், அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கிறது, பயணம், சிறு வணிகங்களோட எதிர்காலம்னு பல விஷயத்தை பாதிக்குது. குறிப்பா குடியேற்ற அமைப்புல பெரிய தடைகளையும் நிச்சயமற்ற தன்மையும் இது உருவாக்குது.
ஆமா.
இதெல்லாம் அரசாங்கம் எதுக்கு செலவழிக்கணும், அதோட முன்னுரிமைகள் என்னவா இருக்கணுங்கிற ஆழமான அடிப்படை கருத்து வேறுபாடுகள்ல இருந்து தான் உருவாகுது.
ஆமா. மேலும் இதோட அலை விளைவுகள் பொருளாதாரம், பொது சுகாதாரம், அரசாங்கத்து மேல மக்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை, இது மேல எல்லாம் நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தலாம். உடனடி போராட்டம் ஏசிய மானியங்கள் பத்தினதா இருந்தாலும் உங்க ஆதாரங்கள் தெளிவா காட்டுற மாதிரி இது ஜனநாயக கட்சி குடியரசு கட்சியோட பட்ஜெட் திட்டங்கள்ல வெளிப்படுற பரந்த முற்றிலும் வேற வேற நீண்ட கால பார்வைகளோட ஒரு பகுதிதான். நாட்டோட எதிர்காலம் பத்தின ரெண்டு வேற வேற கனவுகளோட மோதல் இது.
நீங்க சிந்திச்சு பார்க்க ஒரு இறுதி எண்ணம். இந்த உடனடி இடையூறுகள், அரசியல் முட்டுக்கட்டைகளுக்கு அப்பால இவ்வளவு நீண்ட காலம் நீடிக்கிற இந்த அரசாங்க செயலிழப்பு, அது மட்டும் இல்லாம இது வெளிச்சம் போட்டு காட்டுற ஆழமான சித்தாந்த பிளவுகள், இதெல்லாம் நீண்டகால அடிப்படையில அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும், இல்ல என்ன செய்ய முடியுங்கிறத பத்தின பொதுமக்களோட எதிர்பார்ப்புகளை எப்படி மாத்தலாம், இதை பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.